திருடிட்டு போய் வீட்டுல குழம்பு வைக்க சொல்லி சாப்பிட்டுட்டார். ஊர்ல உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஊர்ல உள்ளவங்க இவங்க வீட்டையே எப்படி அடையாளம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அந்த வீடு. ஏன் எங்க சித்தப்பா எங்க இருக்காரு தெரியுமா? அந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அவங்களுக்கு பின்னாடி தெருவுல தான் இருக்காங்க. ஏங்க அந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல போய் லெஃப்ட்ல போனீங்கன்னா அந்த டியூஷன் சென்டர் தான். இந்த பூசணிக்காய் திருடினாங்களங்க அவங்களுக்கு அடுத்த தெருவுல தான் அந்த சைக்கிள் கடை இருக்கு. இவங்க வீடையே எப்படி அடையாளமா வச்சுட்டாங்கன்னா பூசணிக்காய் திருடினவங்க வீடுன்னு அப்படி முத்திரை குத்திட்டாங்க. ஒரு தலைமுறையாச்சு, ரெண்டு தலைமுறையாச்சு, அவர் போய் சேர்ந்துட்டார். மூணு தலைமுறையாகி நாலாம் தலைமுறை வந்தாலும் அதே பேச்சு தான். லண்டன்ல படிச்சுட்டு வந்திருக்கான் நாலாம் தலைமுறை பையன். அவன் யாருன்னு தெரியுதா? யாரு? பூசணிக்காய் திருடினார்ல அவருடைய நாலாவது கொள்ளு பேரு, லண்டன்ல படிச்சிருக்கான். அவனுக்கு வாழ்க்கையே வெறுத்துருச்சு. என்னையா என்னைக்கோ ஒருத்தர் யாருன்னே எனக்கு தெரியாது, அவர் செஞ்ச தப்புக்கு என்னையும் இந்த பூசணிக்காய் விரட்டிட்டே வருது அப்படின்னு ரொம்ப வெறுத்து போய் அவங்க ஊருக்கு ஒரு பெரிய மனிதர், ஒரு துறவி மாதிரி ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர்கிட்ட போய் இவன் கேட்டிருக்கான், இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு. உடனே அந்த பெரியவர் சொல்லியிருக்கிறாரு, டெய்லி ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போட முடியுமா இலவசமா? ஐம்பது.